அத்தியாயம் பனிரெண்டு தொடர்கிறது. அகோரர் முகவடிவம் ருத்திரர். அகோர என்ற முகவடிவம் எப்போதும் தெற்கு பக்கம் நோக்கியே அமைந்திருக்கும். உக்கிர வடிவமான அகோர வடிவம் பஞ்சபூதங்களில் நெருப்பை வெளிப்படுத்துகிறது. இம்முக வடிவ பாவங்களின் அழிவை குறிப்பதா குறிப்பாக வெளிப்படுத்தியது. நீல வர்ணத்தில் அமைந்துள்ளது. பரசிவம் மகாருத்ரரை தோன்றச் செய்தது. ஆதி பராசக்தியானவர் ஞானசக்தியின் உருவமாக சரஸ்வதி தேவியின் வடிவில் வெளிப்படுத்தினார். இம்முக வடிவம் மாந்திரிக தாந்திரிகங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதத்தில் அதர்வண வேதத்தை வெளிப்படுத்தியது. இதன் வடிவம் நாகமாகும். இதன் ஹோமகுண்டம் வட்ட வடிவில் அமைந்ததாகும். இம்முக வடிவம் பாவங்கள் தீய சக்தியை அளிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. அகோர வடிவம் சுகப்தி என்ற நிலையில் பஞ்சபூதங்களின் அக்னியை வெளிப்படுத்தியது. ஏழு ஸ்வரங்களில் பஞ்சமத்தை குறிக்கும் ப என்ற ஸ்வரமும் மிருதங்க ஒலியில் தும் என்ற சப்தமும் இம்முக வடிவில் வெளிப்பட்டன. ஷட்பிதா புத்திரிக தாளம் இம்முக வடிவில் தோன்றியது. அகோர முக வடிவம் நம் உடலின் அநாகத சக்கரத்தின் இயக்கத்தை கட்டுப்படுத்துகிறது. ஸ்ரீ ருத்திரர் அகோர வடிவத்தின் தேவதையாவார். நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தில் சி என்ற எழுத்தும் ஓம்கார ஓசையில் அ உ ம ம என்ற ஓசையும் அகோர முக வடிவத்திலிருந்து தோன்றியவையாகும். இருபத்தி எட்டு சைவ ஆகமங்களில் போற்றப்படும் ஐந்து முக சதாசிவத்தில் விஜயா, நிஸ்வாசா, சோம்புவாவா, அக்னேயா மற்றும் வீரா போன்ற ஞான நிலைகள் பரத்வாஜ ரிஷிக்கு அளிக்கப்பட்டு பின்னர் அவர் மூலமாக மற்ற உலகங்களுக்கும் வழ வழங்கப்பட்டன. தத்புருஷ முக வடிவம். சுவாமி குழந்தைகளே, தத் என்ற சொல் எதுவும் இல்லாத அல்லது நமது கண்களுக்கு புலப்படாத இறை தத்துவத்தை குறிக்கும் சொல்லாகும். ஆகையால் தத்புருஷ என்ற முகவடிவம் நிர்குண பரபிரம்மம் என்று போற்றப்படுகிறது. இதன் பொருள் உருவமற்ற எல்லையில்லாத ஆற்றலை உடைய ஆத்மா என்பதாகும். எல்லையற்ற ஆற்றலுடைய பரசிவமாகிய இம்முக வடிவம் தியான முத்திரையுடன் இவ்வுலகத்தை கண்காணிப்பதுடன் கருணையுடன் ஆசீர்வதிக்கவும் செய்கின்றது. கிழக்கு முகமாக நோக்கிய இம்முக வடிவம் நம்மை எப்போதும் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கும். இம்முக வடிவத்தின் நிறம் தங்க நிறமாகும். ஆதி பராசக்தி கிரியாசக்தியை இம்முக வடிவிலிருந்து தோற்றுவித்தார். தத்புருஷர் என்ற ஈசனின் வடிவம் மிகச்சிறந்த குருவாக அனைவருக்கும் விளங்குகிறது. யோகிகளுக்கெல்லாம் தேவதையாகவும் தத்புருஷா என்ற முக வடிவம் விளங்குகின்றது. இம்முக வடிவத்திலிருந்து அஷ்டாங்க யோகம், தாரகம், சாங்கி யோகா, அமானாக்ஷா, லஷத்ரியா மற்றும் இம்முக வடிவத்தின் தியான முத்திரைகள் கேச்சரி, பூச்சரி, மத்தியமா, சண்முகா, சாம்பவி மற்றும் அனைத்து யோக கிரியையும் தோற்றுவிக்கப்பட்டன. மகேஸ்வரர் என்ற ஈஸ்வர தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இம்முக வடிவத்திலிருந்து இந்திரதேவன் தோற்றுவிக்கப்பட்டார். இம்முக வடிவம் எப்போதும் விழிப்பு உணர்வில் நன்மை தீமை எல்லாவற்றையும் கடந்த நிலையில் அவற்றால் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் இருக்கும் இயல்பை உடையது. தத்புருஷா எல்லா உயிர்களையும் சாம்பவி மாயா என்ற மாய நிலையில் வைத்திருக்கும் இயல்பை உடையது. சாம வேதமும் மந்திரங்களும் இம்முக வடிவில் இருந்து தோன்றின. பஞ்சலோக பூதங்களில் நம் கண்களுக்கு புலப்படாத வாயு இம்முக வடிவில் மூலம் தோற்றுவிக்கப்படுகிறது. ஏழு ஸ்வரங்களில் தெய்வதம் என்று அழைக்கப்படும் த என்ற ஸ்வரமும் மிருதங்க ஒலியில் தி என்ற ஒலியும் நடன தாளத்தில் சம்பத் ஏஷ்டகா என்ற தாளமும் தத்புருஷ முகவடிவம் தோற்றுவிக்கின்றன. நம் உடலின் சக்கர இயக்கங்களில் விஷுக்த சக்கரத்தின் நிலையை இம்முக வடிவம் கட்டுப்படுத்துகின்றது. நமசிவாய என ஐந்தெழுத்து மந்திரத்தில் வ என்ற எழுத்தையும் ஓம்காரத்தில் பிந்து என்று அழைக்கப்படும் புள்ளியாகவும் திகழ்கின்றது. இருபத்தி எட்டு சைவ ஆகமங்களில் போற்றப்படும் ஐந்து முக சதாசிவ ரௌரவா, முக்தா, விமலா, சந்திராஜனா, முகபிம்பா இவை பற்றிய ஞான நிலைகள் கௌதம மகரிஷிக்கு அளிக்கப்பட்டு தேவதையின் வாயிலாக பூமிக்கு வழங்கப்பட்டன. ஈசான முக வடிவம். சுவாமி தத்புருஷ முக வடிவத்தின் மகத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது நான் உங்களுக்கு ஐந்தாவதும் இறுதியுமான மகத்துவம் பொருந்திய ஈசான முக வடிவத்தை பற்றி கூறுகிறேன். கவனமாக கேளுங்கள். ஈசான முக வடிவம் எப்போதும் ஆகாயத்தை நோக்கிய வண்ணமாகவே இருக்கும். இதன் மூலம் இம்முக வடிவம் இப்பிரபஞ்சம் முழுவதையும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் உடையது என்பதை அறிய வேண்டும். இவ்வுலகத்தை மட்டுமல்ல, இதில் வாழும் அனைத்து உயிரினங்களையும் தேவ தேவதைகளையும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் உடையதாகும். இம்முக வடிவத்திற்கு கால எல்லைகள், குணங்கள், உணர்வுகள், நேரம் எல்லாவற்றையும் கடந்தது. எல்லா உயிர்களிலும் நிறைந்த அளவில்லாத ஆற்றலை உடைய பஞ்ச கிருத்தியம் என்று போற்றப்படும் எல்லா நிகழ்வுகளையும் கட்டுப்படுத்தவல்ல ஆற்றலை இம்முக வடிவம் பெற்றுள்ளது. நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க இயலாத ஒன்றே ஈசான வடிவமாகும். தம்மை வணங்குபவரை எப்போதும் பரவச நிலையை, அதாவது தன்னிலையை அறிந்த நிலைக்கு கொண்டு செல்லும் அமைதியான முக வடிவமே ஈசான முக வடிவமாகும். ஈசான முக வடிவம் சமாதி நிலையை வெளிப்படுத்துகிறது. சமாதி நிலையில் மட்டுமே ஒருவர் எல்லாவற்றையும் கடந்து விடுகிறார். இம்முக வடிவத்திற்கு கைவல்யம் என்ற பெயர் உண்டு. அதாவது முக்தியை அளிக்கக்கூடிய முக வடிவம் என்று பெயர். சூரியனின் நிகழ்வுகள் இம்முக வடிவம் கட்டுப்படுத்துகிறது. ஈசான முக வடிவம் சித்சக்தியை வெளிப்படுத்துகின்றது. இம்முக வடிவம் ஒரு முறை நம்மை ஆட்கொண்டு விட்டால் எல்லா நிலைகளையும் கடக்கச் செய்து பரபிரம்மத்திடம் நம்மை அழைத்து செல்கிறது. சதாசிவனை இம்முக வடிவம் கர்த்தா, கர்மா, கிரியா இம்முக இம்மூவகை நிலைகளையும் கட்டுப்படுத்துவதுடன் இம்மூன்றையும் கடந்த தன்மையை உடைந்தது. ஈசான முக வடிவத்திற்கு நண்பரும் இல்லை, பகைவரும் இல்லை, உறவும் இல்லை. ஈசான தேவதை ஒரு நியாயாதிபதி.
ஆவார். பஞ்சபூதங்களில் ஈசான முகவடிவம் ஆகாயத்தையும், ஏழு ஸ்வரங்களில் நிஷாதம் என்று அழைக்கப்படும் தா என்ற ஸ்வரமும், ஐவகை தாளங்களில் உட்கட்ட தாளமும், நமது உடலின் சக்கரங்களில் ஆக்னா சக்கரமும் சகசிரரா சக்கரமும் இம்முகவடிவிலிருந்து வெளிப்பட்டன. சகசிரரா சக்கரம் என்ற நிலை மிக உயர்ந்த நிலையாகும். ஐந்தெழுத்து மந்திரத்தில் நமச்சிவாய ய என்ற ஒளியும் ஓம்காரத்தின் நாதமாகவும் இம்முகம் விளங்குகின்றது. இருபத்தி எட்டு சிவாலயங்களில் போற்றப்பட்டும் இருபத்தி எட்டு சிவாகமங்களில் போற்றப்படும் ஐவகை முகங்களை கொண்ட பரபிரம்ம சதாசிவன் புரோட்கீதா, லலிதா, சித்தா, சந்தனா, சர்வோக்தா, பரமேஸ்வரா, கிரணா மற்றும் வதுலா என்ற ஞான நிலையில் அகஸ்திய மகரிஷிக்கு அளிக்கப்பட்டு அவர் மூ மூலமாக ஆகாய மார்க்கமாக செல்லும் ஆன்மாக்களுக்கு வழங்கப்பட்டு அவற்றின் மூலம் பூமிக்கு தரப்பட்டது. சுவாமி பஞ்சமுக சதாசிவன் என்று நாம் குறிப்பிட்ட அவர் விஸ்வகர்மா, அதாவது இப்பிரபஞ்ச ஆளுமையான விராட் விஸ்வபிரம்மா என்று சாம வேதத்தில் அழைக்கப்படுகிறார். இப்ப பிரபஞ்சம் முழுவதும் நிகழும் நிகழ்வுகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காரணத்தால் விஸ்வகர்மா என்றும் போற்றப்படுகிறார். மேற்கூறிய அனைத்து தேவ தேவதைகளையும் மட்டுமல்லாமல் ஊர்த்துவ உலகம் என்று அழைக்கப்படும் பூ, புவ, ஸ்வா, மகர், ஜன, தபோ மற்றும் பிரம்ம தேவரின் இருப்பிடமான சத்தியலோகம் என்ற உலகத்தையும் விஸ்வகர்மா நிர்மாணித்தார். மேற்கண்ட ஐவகை முகங்களான சத்யோஜதா, வாமதேவா, அகோரா, தத்புருஷா மற்றும் ஈசானா இவற்றிலிருந்து பிரஜாபதிகள் என்று அழைக்கப்படும் இரும்பு தொழில் செய்பவர்கள், தச்சு தச்சு தொழில் செய்பவர், உலோக வேலைகள் செய்பவர், சிற்பி மற்றும் பொற்கொள்ளர் இவர்கள் மூவர் இவர்கள் ஐவரும் வெளிப்பட்டனர். இவர்களே ஐவகை பிரஜாபதிகள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த ஐவகை தொழில் செய்பவர்களை பிரபஞ்சத்தின் எல்லாவற்றையும் படைக்கின்ற விஸ்வகர்மா குலத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். பஞ்சமுக சதாசிவம் அர்த்த நாரீஸ்வரராகவும் பிரதிபலிக்கிறார். சதாசிவத்திற்கும் ஆதி பராசக்தியும் எவ்வித வித்தியாசமும் இல்லை. சிவமும் சக்தியும் ஒன்றாகவே அனைத்து நிகழ்வுகளையும் கட்டுப்படுத்துகின்றனர். பின்னர் சுவாமி கூடியிருந்த மக்களிடமும், குழந்தைகளே, இப்பிரபஞ்சம் தோன்றுவதற்கு காரணமே சதாசிவமாகும். அத்தகைய பஞ்சமுக சதாசிவத்தின் ஆற்றலுக்கும் ஞானத்திற்கும் எல்லை என்பதே இல்லை. எல்லாவற்றையும் கடந்த ஒன்றாகும். உங்கள் உள்ளத்தில் அனைத்தும் ஒன்றே என்ற ஆதி சங்கரனின் அத்வைத கொள்கையை நன்றாக நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். ஒரு உண்மையான நானே ஜீவாத்மா பரமாத்மா இரண்டிற்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதையும் காணும் எல்லா காட்சி பரம்பொருளையே தரிசிக்கும் பாக்கியத்தையும் பெறுகிறார். அவரே பரபிரம்மத்திற்கும் இணையாகவும் கருதப்படுகிறார். நான் இப்போது உங்களுக்கு பஞ்சபூதங்கள் உருவான நிலையையும் விளக்குகின்றேன். முன்னர் இவை ஐந்தும் சூட்சும நிலையில் இருந்தன. இவற்றை ஸ்தூல நிலைக்கு, அதாவது இப்பிரபஞ்சத்திற்கு கொண்டு வருவதற்காக தொண்ணூத்தி ஆறு தத்துவ நிலைகளையும் மூவகை குணங்களையும் பஞ்சபூதங்களின் மூலமாக பிரித்து தொகுத்து அளிக்கப்பட்டது. ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள், பத்து உட்கருத்துகள், பத்து பிராணவாயு நிலைகள், ஆறு சக்தி நிலைகள், எட்டு ராகங்கள், நான்கு வகை உணர்வு நிலைகள், ஆறு வகை பரிணாம நிலைகள், பசி, ஆசை, பொறாமை, துக்கம், மூப்பு, இறப்பு, ஏழு வகை உலோகங்கள், பத்து நாடி வகைகள், மூன்று நரம்பு மண்டலங்கள், மூவகை ஔசானம், மூவகை தாபாத்ரியா நிலைகள், அத்தியாத்மியா, அதி தெய்வ தெய்வியா, அதி பௌத்தியா ஐந்து வகை படிவங்கள். இவை அனைத்தும் பஞ்சபூதங்களால் வகுக்கப்பட்ட தொண்ணூத்தாறு தத்துவங்களாகும். இவை அனைத்தையும் உள்ளடக்கியதே ஜீவாத்மா ஆகும். நான் என்ற உணர்வு ஒவ்வொரு மனிதருக்கும் மேலோங்கி நிற்பதற்கு காரணமாக மேற்கூறிய தொண்ணூத்தாறு தத்துவங்களும் காரணமாக அமைகின்றது. சுவாமியின் அற்புத விளக்கத்தால் இப்பிரபஞ்ச ரகசியங்களை அறிந்த அவரது பக்தர்கள், சுவாமி, நாங்கள் அனைவரும் உமது பக்தர்கள் மட்டுமல்ல, குழந்தைகளும் ஆவோம். எம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கு எவராலும் விளக்க இயலாத தத்துவங்களை கருணையோடு உரைத்தீர்கள். மேலும் பஞ்ச கிருத்யா என்று போற்றப்படும் ஐவகை காரியங்கள் இறைவனால் எவ்வாறு நிகழ்த்தப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். சுவாமி, தயை கூர்ந்து எங்களுக்கு அவற்றை உணர்த்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்றனர். அத்தியாயம் பனிரெண்டு தொடரும்.